Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்டூடெண்ட் அண்ட் பேரண்ட்ஸ் இன்ஜினியரிங் படிக்கணும் விரும்புனாங்கன்னா அவங்க விரும்புகிற என்ன பிரான்ச்னா ஒன்லி கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் பிரான்ச். என்னன்னா computer science engineering, artificial intelligence and data science, cyber security, IT, artificialintelligenceandmachinelearning. இந்த மாதிரி வந்து branch only computer centric branch மட்டும்தான் அவங்களோட இது. மற்றபடி வந்து அவங்ககிட்ட வந்து வேற எதுவுமே கிடையாது. அவங்ககிட்ட போய் வந்து ஏன்பா வந்து நீங்க கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் பிரான்ச்சை சூஸ் பண்றீங்கன்னு சொல்லி கேட்டோம்னா, சார் ஃபியூச்சர் ஃபியூச்சர் இது ஒரே ஒன்று. இதே இது வந்து நம்ம நிறைய ஸ்டூடெண்ட் அண்ட் பேரண்ட்ஸ் மீட் பண்ணும்போது அவங்க கேட்கும்போது வந்து, சார் உங்க தம்பி நீ என்ன பிரான்ச்பா படிக்க விரும்புறேன்னு ஒரு பையன்கிட்ட கேட்டோம்னா AIDS. என்னது AIDS? அவன் சொல்லும் போதே அந்த வாய் வந்து ஒரு கொனட்டலா இருந்த AIDS. இதே இது வந்து ஒரு கேர்ள்கிட்ட போய் கேட்டோம்னா ஐடி. என்னப்பா பாப்பா நீ என்ன பிரான்ச் படிக்கணும்னு விரும்புற? ஐடி. ஏன் பாப்பா வந்து AIDS படிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஏன் வந்து ஐடி படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்ககிட்ட எந்த காரணமும் கிடையாது. கேட்டா ஃபியூச்சர் சார், இனி ஃபியூச்சரே வந்து AIDS தான் வந்து ரூல் பண்ண போகுது, ஸோ அதனால வந்து நாங்கள் AIDS தான் படிக்க போறோம்னு. அப்புறம் அவங்ககிட்ட நான் சிம்பிளாக கேள்வி கேட்பேன், சார் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கும் ஐடிக்கும் என்னப்பா டிஃப்ரென்ஸு, கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கும் ஏஐடிஎஸ்க்கும் என்னப்பா வித்தியாசம், ஏஐடிஎஸ்க்கும் ஏஐஎம்எலுக்கு என்னப்பா வித்தியாசம், சைபர் செக்யூரிட்டிக்கும் வித்தியாசம் என்னன்னு கேட்டால் அவங்களுக்கு எதுவுமே ஜீரோ, எதுவுமே தெரியலை. ஆனால் வந்து என்னது பிளைண்டாக வந்து கேட்டால் சார் எங்கள் டீச்சர் சொன்னாங்க, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, இதுதான் வந்து அவங்களுக்கு கேட்ட காரணம் என்னன்னா இதுதான் இருக்கு. ரைட். ஸோ வந்து கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் பிரான்ச் படிக்கிறது தப்பே கிடையாது. இதை பார்த்துட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட் அண்ட் பேரண்ட்ஸ் ஒன்றை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எப்போவுமே வந்து ஒரு பிரான்ச்சை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னா, எப்போவுமே வந்து இப்போ நீங்கள் வந்து 2025 ஜாயின் பண்ணுறீங்கன்னா 4 வருஷம் இன்ஜினியரிங் படிப்பீங்க. அது எப்போ நீங்கள் முடிச்சுட்டு வருவீங்கன்னா 2029. 2029ல வந்து இப்போ வந்து இந்த வருஷமோ போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷமோ லாஸ்ட் 2 இயர்ஸாக வந்து ஸ்டூடெண்ட் ப்ரிஃபரன்ஸ் பண்ணது கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் பிரான்ச். ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் பிரான்ச் ப்ரிஃபர் பண்ணனால தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா 425 காலேஜுமே வந்து மெயினாக அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா முக்கியமான பிரான்ச் மெக்கானிக்கல், சிவில், எலக்ட்ரிக்கல் நிறைய காலேஜஸ்ல வந்து அந்த பிரான்ச்சே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. 4 செக்ஷன், 3 செக்ஷன், 2 செக்ஷன் இருந்த மேக்சிமம் பெரிய பெரிய காலேஜ் நம்பர் டாப் 50க்குள்ள இருக்கிற காலேஜ் என்ன செஞ்சிட்டாங்கன்னா எல்லா இந்த 3 பிரான்ச்சையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்படி இல்லையா செக்ஷனை குறைச்சு பேருக்கு ஒரு செக்ஷன் வச்சிருக்காங்க. அப்படி இல்லையா அரை செக்ஷன் 30 ஸ்டூடெண்ட்டை வச்சு பேருக்கு வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் நிறைய காலேஜில் வந்து 425 காலேஜ்லையும் வந்து computer centric branches AIDS, AIML, cyber security, ஐடின்னு நிறையா வந்துருச்சு. ஸோ 2029 தான் நீங்கள் பாஸ் அவுட் ஆகி வரும்போது உங்க கூட வந்து படிச்சுட்டு வர்ற இன்ஜினியர்ஸ் எல்லாருமே என்னவா இருப்பாங்கன்னா ஒன்லி கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் பிரான்ச் ஸ்டூடெண்டாக தான் இருப்பாங்க. ஸோ அப்போ டிமாண்ட் எப்படி இருக்கும்னா எல்லா ஸ்டூடெண்ட்டுமே வந்து ஒரு வேலை 100 வேலை இருக்கு, அதுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து 1 லட்சம் பேர் போடுவீங்க. எதிரு கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் பிரான்ச்ல ஒரு பேசிக் கோர்ஸுக்கு. அப்போ வந்து எந்த ஒரு பெரிய ஹெச்ஆர் என்ன செய்வாங்கன்னா எக்ஸப்ஷனல் யார் டேலண்டா இருக்கானா அவனுக்கு வந்து ஒரு நல்ல பேக்கேஜ் கொடுத்து மிச்சவங்களுக்கு ரொம்ப மினிமம் சேலரி. அதுவும் அவங்க என்ன கேட்பாங்கன்னா இந்த சம்பளத்துக்கு வர்றியா இல்லையா, உனக்கு பின்னாடி 100 பேர் லைன்ல இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே நீங்க அதானே எடுக்க போறீங்க. அப்ப என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுடைய சேலரி லெவல் குறையும், ஜாப் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. இந்த பாயிண்ட்டை வந்து நீங்க நல்லா யோசிங்க. இது மறுபடியும் வந்து ரொம்ப பிராக்டிக்கலா பேசுவோம். இந்த பார்த்துட்டு இருக்க பேரண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப பிராக்டிக்கலா பேசுவோம். இப்போ நான் இந்த ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஷூட் பண்றது வந்து எப்படி ஷூட் பண்றேன் அது முதல்ல சொல்லுங்க. கேமரா ஒரு நான் செல்லுல வந்து ஷூட் பண்றேன். ஒரு ஸ்டாண்ட் இருக்கு, போக வந்து என்னது லைட் இருக்கு, போக வந்து நான் ஒரு ரூம்ல இருந்து வந்து நான் ஷூட் பண்றேன். ரைட். இப்போ நான் சொன்ன இதை டீட்டெயிலா பேசுவோமா? இப்போ நான் இந்த ரூம்ல நின்று பேசுறேன்னா இந்த ரூம் வந்து யார் கட்டினா, எந்த இன்ஜினியர் பண்ணியிருப்பாங்க? பேசிக்கா வந்து இருக்கிற மண்ணா இருக்கிறத வந்து ஒரு கட்டடமா எடுத்து ஒரு ரூமா ஆக்கி ஒரு நல்ல வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்றது யாரு? Civil engineer. நான் சிவில் இன்ஜினியர் இல்லாட்டினா வந்து நீங்க எந்த ஒரு வீடே வந்து நீங்க இப்ப நீங்க வாழ்ந்துட்டு இருக்க வீடே வந்து என்னது, ஒரு சிவில் இன்ஜினியர் ஒரு ஆர்கிடெக்சர் பண்ணது தானே. ரைட். அடுத்தது வந்து மெக்கானிக்கல். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இல்லாத எதுவுமே கிடையாது. நீங்க உங்க வீட்டுல வந்து நீங்க மேல பாருங்க ஃபேன், கீழே பாருங்க, எது வேணா பாருங்க, சைட்ல பாருங்க, நீங்க எது பாருங்க, எல்லா பொருளுமே வந்து ஒரு மெக்கானிக்கல்ல இருந்தது. அது கூட வேணாம்ப்பா. 5 ரூபா பேனா. இந்த 5 ரூபா பேனா வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த 5 ரூபா பேனா வந்து இப்படி ஓபன் பண்றேன், மூடி தனியா வந்துருச்சு, மேல இருக்க இது வந்துருச்சு, கீழே இருக்கிற பாடி வந்துருச்சு, இந்த ரீஃபில் வந்துருச்சு. இந்த ரீஃபில்ல வந்து ஒரு பிளாஸ்டிக் இது இருக்கு, ஒரு நீடில் இருக்கு, உள்ள இங்க் இருக்கு. இந்த இதுக்கு ஒரு பேனா 5 ரூபா பேனா இது பண்றதுக்கு குறைஞ்சது 15 மெக்கானிக்கல் ப்ராசஸ் இருக்கு. ஏன்னா முதல்ல வந்து பழைய பிளாஸ்டிக் ஒர்க் பண்ணி ஒரு டியூப் மாதிரி செய்வாங்க. அப்புறம் இங்கை ஜென்ரேட் பண்ணுவாங்க. அந்த இங்கு ஜென்ரேட் பண்றதுக்கு மிஷின் வேணும். அந்த இங்கில் வந்து கலக்கிறதுக்கு டை வேணும். அதுக்கப்புறம் வந்து இந்த நிப்ல வந்து உள்ள ஒரு பால்ஸ் இருக்கும். இது எல்லாமே மெக்கானிக்கல். அதுக்கப்புறம் வந்து பிளாஸ்டிக்கை வந்து உருக்கி வந்து இந்த மாதிரி டிசைன் பண்ணுவாங்க, இந்த மாதிரி டிசைன் பண்ணுவாங்க, இந்த மாதிரி மூடி பண்ணுவாங்க, இந்த மூடியில மரம் போடுவாங்க. ஒரு 5 ரூபா பேனாக்கே வந்து மெக்கானிக்கல்ல வந்து அவ்வளோ இருக்கு. வேணாம். இப்போ சார் ஏசியை பத்தி பேசுவோமா? ஏசியில வந்து இன்டோர் யூனிட், அவுட்டோர் யூனிட் இருக்கு. இன்டோர் யூனிட், அவுட்டோர் யூனிட்ல வந்து எத்தனை பார்ட்ஸ் இருக்கு இன்டோர் யூனிட்ல, எத்தனை பார்ட்ஸ் வந்து அவுட்டோர் யூனிட்ல இருக்கு. ஏன் மேல இருக்கிற ஃபேனை பார்ப்போமா? இப்போ ஃபேன்ல எடுத்துட்டோம்னா என்ன இருக்கு? ஒரு ஃபேன்ல ஒரு மண்டை மாதிரி இருக்கும், 3 ரெக்கை இருக்கும். இந்த 3 ரெக்கை வந்து அந்த மண்டையை நீங்க பிரிச்சு பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு ஆர்மச்சூர் இருக்கும், 2 பேரிங் இருக்கும், நிறைய பார்ட்ஸ் இருக்கும், எத்தனை ஸ்க்ரூஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து எந்த டெக்னாலஜி? மெக்கானிக்கல் இல்லைன்னா வந்து எதுவுமே இருக்காது. அப்புறம் வந்து அது எல்லாம் செஞ்ச பிறகு முதல்ல வந்து அந்த கப்பு தகரம் செய்யறதுக்கே முதல்ல என்ன ஆகணும்? முதல்ல வந்து இரும்பை உருக்குவாங்க. இரும்பை உருக்கி வந்து எங்க ஒரு இதுல வந்து உருக்கி அந்த உருக்குனதை இரும்பை வந்து பாரா செய்வாங்க. அது ஒரு தனி ப்ராசஸ். பார் செஞ்ச பிறகு அது ஷீட்டா பண்ணுவாங்க, அது தனி ப்ராசஸ். அந்த ஷீட்ல வந்து 3 ரெக்கை வந்து ஆர்ச் பண்ணி கட் பண்ணுவாங்க, அது தனி ப்ராசஸ். 2 கப்பு பண்ணுவாங்க, அது தனி ப்ராசஸ். அதுக்கப்புறம் வந்து அதை பெயிண்ட் அடிப்பாங்க. எல்லாமே தனித்தனி ப்ராசஸ். ஒரு ஃபேனுக்கு போக வந்து ஃபேன் தொங்குறதுக்கு ஒரு ஹேண்டில் இருக்கு, மேல 2 பிளாஸ்டிக் கப்பு இருக்கு. போக வந்து ஒரு ஃபேனுக்கு எடுத்துட்டாவே வந்து உங்களுக்கு குறைஞ்ச வந்து 50-60 பார்ட்ஸ் இருக்கு. நீங்க ஹவுஸ் ஹோல்டு நீங்க எது இருந்தாலும் மெக்கானிக்கல் இல்லாத எதுவுமே கிடையாது. ரைட். அடுத்தது வந்து எலக்ட்ரிக்கல். ஈவன் செல்போன் சொல்லி எடுத்துக்கிறோம். இப்ப எல்லாருமே நீங்க செல்போன் யூஸ் பண்றீங்களா? இப்ப செல்போன் வந்து எர்கனாமிக் சொல்லுவாங்க. இப்ப செல்போன் நீங்க ஐபோனா இருக்கட்டும், ரெட்மியா இருக்கட்டும், ஓப்போவா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு காம்பேக்டா வந்து செல்லு பண்றாங்கன்னா யாரு உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்கன்னா மெக்கானிக்கல்ல ஒரு டிவிஷன் டிசைன் இருக்கு. மெக்கானிக்கல் இன்ஜினியர் இல்லட்டினா வந்து உங்களால செல்போனே உங்களால வந்து ஒரு நல்ல ஒரு எஃபெக்டிவ் செல்போன் வராது. ஏன்னா செல்போன்லேயே நம்ம பேசணும்னா என்ன இருக்கும்? ஒரு செல்போன்ல வந்து முன்னாடி வந்து ஒரு பேக் கேஸ் வந்து டிசைன் யார் பண்ணுவா? Mechanical engineer. இப்போ செல்லுன்னு சொல்லி பார்ப்போம். செல்லுல என்னென்ன இருக்கு? செல்லுல பாத்தீங்கன்னா கேமரா இருக்கு, ஸ்பீக்கர் இருக்கு, மைக் இருக்கு. உள்ள பண்ணீங்கன்னா வந்து எல்இடி டெம்பர் கிளாஸ் இருக்கு. டெம்பர் கிளாஸ் உள்ள பிரிச்சு பார்த்தோம்னா அத்தனை பார்ட்ஸ் இருக்கு. எல்லா பார்ட்ஸுமே ஏதோ ஒரு மிஷின்ல தானே செஞ்சுட்டு இருக்கு. அது போக வந்து நீங்க என்ன நீங்க லேட்டஸ்டா வந்து நீங்க எது பண்ணணும்னு நினைச்சாலும் மெக்கானிக்கல் நாலேஜ் இல்லைன்னா ஏன் இந்த செல்போன் இந்த மெட்டீரியல் இருக்கு, ஏன் இந்த டெம்பர் கிளாஸ் இந்த மெட்டீரியல் இருக்கு, இந்த கேஸ் ஏன் வந்து இந்த மெட்டீரியல் பண்ணிருக்காங்க, ஏன் கேஸ் வந்து ரப்பர்ல இருக்கும்போது அந்த கேஸ் வந்து ஏன் வந்து கட்டையில செய்யல? ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு மெட்டீரியல் செலெக்ஷன் முதற்கொண்டு எல்லாமே ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் இல்லாம நீங்க எதுவுமே பண்ண முடியாது. ரைட்.
சிவிலை பத்தி பேசியாச்சு, மெக்கானிக்கல் பத்தி பேசியாச்சு. அடுத்தது வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங். எல்லாமே இருந்தாலும் கரண்ட் இல்லைன்னா உங்களால ஒரு நிமிஷம் வாழ முடியுமா? நல்லா யோசிங்க. இப்ப கரண்ட் இல்லைன்னா உங்களால ஒரு நிமிஷம் வாழ முடியுமா? வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நானே ஷூட் பண்ண முடியாது. லைட்டு, இப்போ லைட்டு வேணும்னா என்ன ஆகணும்? கரண்ட் வேணும். கரண்ட் இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. முதல் அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ரைட். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து சார் இது எல்லாமே வந்து பழைய சார், சிவில்னா வந்து கொத்தனார் வேலை, மெக்கானிக்கல்னா இரும்பு அடிக்க வேலை, எலக்ட்ரிக்கல்னா வந்து எலக்ட்ரிஷியன் வேலை, இப்படி நீங்க நினைக்கிறீங்க. இதெல்லாம் வந்து அந்த காலம். இப்போ மெக்கானிக்கல்ல வந்து எத்தனையோ வந்து டெக்னாலஜி வந்துருச்சு. நீங்க வந்து இப்ப எந்த ஒரு வேலையும் ஈஸியா பண்றீங்கன்னா மெக்கானிக்கல் நாலேஜ் இல்லாம பண்ணவே முடியாது. இப்போ எலக்ட்ரிக்கல் இருந்து வந்தாதான் எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரானிக்ஸோட அட்வான்ஸ்மெண்ட் தான் வந்து இப்போ எல்லாமே இருக்கு. ஏன்னா எல்லாமே இப்போ நீங்க ரிமோட்ல இருந்து ஒரு ஏசியில இருந்து நீங்க எல்லாமே வந்து எது எது சிம்பிளிஃபை பண்றோம்னா அது எல்லாமே வந்து நீங்க எலக்ட்ரானிக்ஸ் இல்லாம பண்ணவே முடியாது. இவ்வளோ வந்து நீங்க AIDS IT computer science நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களே, அதுல நீங்க எதுல ஒர்க் பண்ண போறீங்க? அந்த கம்ப்யூட்டர் தயாரிக்கிறது யாரு? கம்ப்யூட்டர் இருக்க பார்ட்ஸ் எல்லாமே மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸோட இதுதான். அது இல்லைன்னா வந்து நீங்க AIDS IT இது எதுவுமே வந்து பண்ணவே முடியாது. உயிர் இருந்தா தான் நீங்க பண்ண முடியும். இதுவுமே இல்லைன்னா உங்களை பண்ணவே முடியாது. முதல்ல இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஏடிஎஸ்னா வந்து நீங்க சினிமால பாத்துட்டு கிராபிக்ஸ் பண்றாங்களே அதுதான் ஏடிஎஸ் நினைச்சிட்டு இருக்கீங்க. கிராபிக்ஸ் மட்டும் தான் ஏடிஎஸ் நினைச்சிருக்கீங்க. AIDS is a tool. அதை மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. ஏடிஎஸ் வந்து ஒரு டூல் தான். இப்போ வந்து யாருமே வந்து இப்போ நான் வந்து செல்போன் ஓப்பனா சொல்றேன், எனக்கு செல்போன் அவ்வளவு யூஸ் பண்ண தெரியாது. எனக்கு செல்போன்ல என்ன தெரியும்னா, செல்போன் வந்து ஆன் பண்ண தெரியும், பேச தெரியும், ஆஃப் பண்ண தெரியும், மிஞ்சி போனா வந்து வாட்ஸ்அப் போவேன், இல்லைன்னா கேமரா ஆன் பண்ணி ஷூட் பண்ண தெரியும். இவ்வளவுதான் எனக்கு தெரியும். ஆனா என் பொண்ணு வந்து 9th முடிச்சு 10th போகுது. என் பொண்ணு வந்து பிரிச்சு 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 மேய்ஞ்சிரும். அதுக்கு தெரியாத ஷார்ட்கட்ஸ் கிடையாது. நான் என்னதான் வந்து அது படிக்கிற பொண்ணு நான் லாக் பண்ணிட்டு போனாலும் அது ஈஸியா ஓபன் பண்ணிடுது. ஏன்னா இப்ப இருக்கிற 10 வயசு 10வது படிக்கிறவன் கூட வேணாம், இப்போ 6 வயசு 7 வயசு குழந்தைகிட்ட வந்து செல்போன் கொடுத்தீங்கன்னா அது பிரிச்சு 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 பண்ணிடுவான், உள்ள போய் ஆப்ல பண்ணுவான். இப்போ வந்து எல்லாருமே நீங்க நினைக்கிறீங்க ஏடிஎஸ் படிச்சாதான் வந்து நீங்க வந்து டெக்னாலஜி உங்களை. இப்ப நான் செல்போன் யூஸ் பண்றேன், செல்போன்ல வந்து நான் பேக்ரவுண்ட் இது பண்றேன், அதுக்கு எல்லாத்துக்குமே இது வந்துருச்சு, ஆப் வந்துருச்சு, சாப்ட்வேர் வந்துருச்சு. நம்ம வந்து அந்த ஆப் சாப்ட்வேரை வந்து ஹேண்டில் பண்ண தெரிஞ்சா போதும், நம்ம கண்டுபிடிக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்ப இருக்கிற வந்து இந்தியால வந்து நீங்க இருக்கிற ஏடிஎஸ் வந்து ஒரு டூல், அது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் இருக்கு. மெக்கானிக்கல்ல ஈஸியா வந்து நீங்க பண்ணணும்னா ஏடிஎஸ் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணா போதும்.
அதே சிவில்ல வந்து நீங்க எல்லா வேலையும் ரொம்ப சிம்பிளிக்கா AIDS is tool. சிம்பிளா சொன்னா ஒரு ஆப் சாஃப்ட்வேர் மாதிரி. அதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணா தெரியும். நீங்க புதுசா கண்டுபிடிக்க போறதே கிடையாது. ஸோ இந்த நாலேஜ் உங்களுக்கு யாருக்குமே இல்லை. கேட்டா வந்து நீங்க தான் வந்து பெரிய வந்து நீங்க கண்டுபிடிக்க போற மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க வந்து என்னதான் AIDS படிச்சாலும் நீங்க இம்ப்ளிமெண்டேஷன் அதை வந்து யாரோ ஒருத்தவங்க எங்கேயோ கண்டுபிடிச்சதை வந்து நீங்க வந்து ஹேண்டில் பண்ண போறீங்க. சிம்பிளா வந்து இப்ப செல்போன் நான் யூஸ், நான் இல்லை, ஒரு சின்ன குழந்தை கூட செல்போன் யூஸ் பண்ணுன்னு சொன்னேன்ல, அந்த செல்போனுக்கு யாராவது வந்து இந்த செல்போனை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், AIDS இது அதை பேக்ரவுண்ட் இப்படி ஓபன் பண்ணணும், இது பண்ணா ஆடியோ மிக்ஸ் பண்ணலாம், இதெல்லாம் கிராபிக்ஸ் பண்ணலாம், இதெல்லாம் வந்து மண்டை வரும், இதெல்லாம் வந்து யாரும் சொல்லி கொடுக்குறாங்களா? நம்ம உள்ள நோண்டி பார்த்து அரை மணி நேரம் அதிகபட்சம் ஒரு மணி நேரம் செல்போன் கொடுத்தா நீங்களே வந்து எல்லாமே கண்டுபிடிச்சிருவீங்க. அதே மாதிரிதான் AIDS வந்து ஒரு டூல் தான். அந்த டூலை வந்து எஃபெக்டிவா வந்து யார் யூஸ் பண்ணாலும் போதும். அதே மாதிரி வந்து நீங்க வேலைக்கு போறீங்கன்னா வந்து நீங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சவங்க மட்டும்தான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் AIDS படிச்சவங்க தான் கிராஃபிக் இதுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. நீங்க வந்து பேசிக் நாலேஜ் இருந்துட்டு நீங்க வந்து ஒரு வேல்யூ ஆர்டர் கோர்சஸா வந்து ஏஐடிஎஸ்ஓ இது எல்லாமே நீங்க வேல்யூ ஆர்டர் கோர்சஸ் பொறுத்து லாங்குவேஜஸ் வந்து நீங்க C, C++, Python, Django இந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்க அன்னைக்கு இதெல்லாம் வந்து நான் சொல்றதெல்லாம் வந்து அவுடேட் ஆயிடுச்சு. இனி வந்து இந்த வருஷம் புதுசா என்ன லாங்குவேஜ் வரப்போகுதுன்னு தெரியல, 2029ல என்ன லாங்குவேஜ் வரப்போகுதுன்னு தெரியல. இப்போ நீங்க எந்த காலேஜ்ல போய் சேர்ந்தாலும் ஏற்கனவே பிக்ஸ் பண்ண சிலபஸ் தான் படிக்க போறீங்க. நீங்க 2029ல வரும்போது அது எல்லாமே அவுடேட்டடா இருக்கும். அதனால வந்து ஒரு வேல்யூ ஆர்டர் கோர்சஸ் வந்து என்ன செய்யணும், நீங்க அடுத்து ஒவ்வொரு வருஷமுமே வந்து நீங்க வேல்யூ ஆர்டர் கோர்சஸ் படிக்கணும். ஸோ அதனால வந்து நீங்க எந்த டிபார்ட்மெண்ட் படிச்சாலும் ஒரு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தாவே வந்து நீங்க ஒரு ஐடி கம்பெனிக்கோ சாஃப்ட்வேர் இதுக்கே போயிடலாம். இதுல மேஜர் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா அந்தந்த துறையிலேயே நிறைய சாஃப்ட்வேர் இருக்கு. ஆட்டோகேட், பொறி, ஆன்சிஸ், சாப், பிரைம்வீரா இந்த மாதிரி நிறைய அந்தந்த டிபார்ட்மெண்ட்லேயே சாஃப்ட்வேர் இருக்கு. போக வந்து நீங்க எக்ஸ்ட்ராவா வந்து என்னது இன்னைக்கு வந்து பைத்தான், டிஜாங்கோ படிக்கிறாங்க, அதை மட்டும் படிச்சுக்கிட்டா நீங்க உடனே ஐடி கம்பெனிக்கே போயிடலாம். இந்த நாலேஜ் தெரியாம வந்து நான் வந்து ஐடி தான் படிப்பேன், AIDS தான் படிப்பேன்னா நல்ல காலேஜ்ல படிக்கிறது தப்பே கிடையாது. இப்ப நீங்க AIDS வந்து ஒரு நல்ல காலேஜ்ல வந்து உங்க மார்க்கிங் நல்லா எடுத்து ஒரு நல்ல காலேஜ்ல சேர்ந்தீங்கன்னா தப்பு கிடையாது. எல்லா காலேஜுமே வந்து AIDS, IT, cyber security, AML எல்லாமே ஓபன் பண்ணாரு. ஒரு நல்ல காலேஜ்ல வந்து ஒரு mechanical, civil, electrical, biotechnology, rubber technology இந்த மாதிரி வந்து நான் கோர்சஸ் சொன்னோம்னா சொல்லிட்டே போலாம். இதெல்லாம் நான் படிக்க மாட்டேன் பெரிய காலேஜ்ல. ஒரு டுபாக்கூர் காலேஜ்ல போயிட்டு வந்து நான் AIDS படிப்பேன், ரொம்ப சுமாரான காலேஜ்ல வந்து computer science engineering 100 cut off, ஏன் 70 கட் ஆஃப்க்கு நீங்க அப்ளிகேஷன் போட்டாவே கிடைக்கிற காலேஜில் நான் AIDS படிப்பேன், ஆனா வந்து ஒரு டாப் காலேஜில் வந்து நான் நல்ல பிரான்ச் படிக்க மாட்டேன்னு இருக்கிறத இந்த மைண்டை மாத்துங்க. என்ன சார் இவர் பூமர் மாதிரி பேசுறாங்கன்னு நினைக்கலாம். இது பூமர் கிடையாது. நீங்க என்னைய பூமரா நினைக்கிறவர் நான் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம ஒரு காலேஜில் வந்து நம்ம ப்ரொஃபஸரா இருக்கோம். நம்ம காலேஜில் தெரியும் ஒவ்வொரு பிரான்ச்லையும் வந்து இப்போ இருக்கிற வந்து ஸ்டூடெண்டோட என்ன இதுல இருக்காங்கன்னு. முதல்ல வந்து அந்த இதை வந்து நீங்க யோசிங்க. ஒரு நல்ல இன்ஸ்டிடியூஷன்ல வந்து எனி பிரான்ச் எடுக்கிறதுக்கும் ஒரு லோக்கல் காலேஜில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் AIDS AML படிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஏன்னா பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் மாதிரி நீங்க ஒரு பெரிய காலேஜில் படிச்சீங்கன்னா எனி குரூப் படிச்சாலும் அந்த காலேஜே வந்து உங்களுக்கு வேல்யூ ஆடட் கோர்சஸ் வந்து கம்ப்யூட்டர் ரிலேட்டடா சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல இதுல வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனா ஒரு ரொம்ப மோசமான காலேஜில் போயிட்டு வந்து நீங்க ஏஐடிஎஸோ ஏஐஎம்எல்ஓ கம்ப்யூட்டர் சயின்ஸோ படிச்சீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வேலையே வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அப்படியே வேலை வாங்கி கொடுத்தாலும் பில் அடிக்கிற வேலை, பிபிஓ வேலை, இந்த மாதிரி வேலை கேரியருக்காக வந்து கேரியர் வேஸ்ட் பண்ண போறீங்களா? அதனால வந்து உங்க கேரியரை சூஸ் பண்றதுக்கு முன்னாடி 1க்கு 100 தடவை யோசிங்க. நான் ஏன் இந்த பிரான்ச் எடுக்கணும், ஏன் இந்த காலேஜில் எடுக்கணும் நல்லா யோசிச்சுட்டு, நான் உங்க வாழ்க்கையை நிர்ணயிக்க போறது கிடையாது. உங்க வாழ்க்கையை நீங்களே நிர்ணயிங்க. 1க்கு 100 தடவை யோசிங்க. இந்த காலேஜில் இந்த குரூப் எடுத்தா நான் ஒர்த்தா? உங்க லைஃப் நீங்க தான் டிசைட் பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன செய்யணும்? லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். ஏன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் போன வருஷம் நான் ஒரு வீடியோ போட்டேன், AIDS படிச்சா வேலை கிடைக்காதான்னு. அது ரொம்ப ட்ரெண்டிங்கான வீடியோ. அதையே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்ல வைக்கிறேன், அந்த வீடியோ பாருங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய கேரியரை நீங்க டிசைட் பண்ணுங்க, மத்தவங்க இன்ஃபுளுன்ஸ் பண்ணி டிசைட் பண்ணக்கூடாது. பாய்.